டிசம்பர் நவம்பரிலிருந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரும் எழுச்சி பாஜக கண் முன்னாலே செய்து காட்டப் போகிறது என்பதைத்தான் மறைமுகமாக குறிப்பிட்டிருக்கிறார். அறுபதுகளிலே போடப்பட்ட தடை அநியாயமானது, அபாண்டமானது. இந்த போர்க்காலங்களில நமது வீரர்களுக்கு எல்லையில சண்டை நடக்கின்ற தளத்துல கூலியாளர்கள் கூட போக மாட்டாங்க, அந்த குண்டுகளை சுமந்து கொண்டு. அப்போது ஆர் எஸ் எஸ் காரன் தான் இந்த தேசத்தின் மீது பக்தி இருக்கிற காரணத்தால உயிரை பொருட்படுத்தாமல் அங்க நேரடியாக கொண்டு கொடுத்தான். இந்திரா காந்தி அரசாங்கம் நமக்கு எதிராக இருந்து, அப்புறம் ராஜீவ் எதிராக இருந்தாரு, அதுக்கப்புறம் காங்கிரஸ் ஆட்சி, அதனால அப்படியே இது போயிடுச்சு. ஆனால் ஆர் எஸ் எஸ் அமைப்பை சேர்ந்தவர்கள் அரசாங்கத்திலே மிக உன்னதமாக, உத்வேகமாக, உணர்ச்சியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கத்துக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் எந்த விதமான இடைவெளியும் உண்மையிலேயே இல்லைதான். ஆர் எஸ் எஸ் பங்களிப்பு அரசாங்கத்தில் இருக்குமானால் அரசாங்கம் நேர்மையாக, நியாயமாக, ஊழல் இன்றி செயல்படும், வேகமாக செயல்படும். சந்தர்ப்பவாத கட்சி திமுக. ஓங்கி அடிச்சுங்கன்னு வச்சுங்க, நீங்க என்ன சொல்லி கத்து சொல்றீங்களோ அப்படி கத்துவாங்க. அல்லான்னு கத்துவாங்க, இயேசுன்னு கத்துவாங்க, ராமர்னு கத்துவாங்க. திடீரென ஆன்மீக அரசாக மாறி திராவிட மாடல் தான் ராமருடைய மாடல் என்று இவர்கள் சொல்லுவது ஆச்சரியப்படுவதற்கு எதுவுமே இல்லை. நம்மளுடைய ரிஷிகள், முனிவர்கள், ஞானிகள், யோகிகள் வந்து கோவில்களை பற்றி சொன்னது, அதில் இருக்கக்கூடிய சக்தி, அதை உணர ஆரம்பித்திருக்கிறார்கள் மக்கள். இந்துத்துவா வளர்ந்து வருகின்ற காரணத்தினால ஏற்பட்ட அதிர்ச்சி பயத்துல சொல்லுகின்ற உளறல் தான் அந்த மாடல், இந்த மாடல். மூணு எழுத்து மட்டும் பாத்தீங்க, பாஜக பதிலா திமுக போட்டு பொய்யை மட்டுமே பேசி இதுவரை அரசியல் செய்து கொண்டிருக்கிற கட்சி திமுக மட்டுமே. பொய், புரட்டு, புனை சுருட்டு, ஏமாற்று வேலை, பித்தலாட்டம், இவைகளுடைய மொத்த உருவம் திமுக. அந்த குற்றச்சாட்டை பாஜக மீது போட முயற்சி செய்து அவர் தோற்று போயிருக்கிறார். முழுக்க முழுக்க பொய்யினுடைய உரைகள், உறைவிடம், பிறப்பிடம், ஆரிஜின் திமுக தான்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் நாரதர் மீடியா, வணக்கம் விஜய்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன குறிப்பிடுறாருன்னா, வரக்கூடிய நவம்பர் டிசம்பர் மாதத்துல கட்சியின் அடிப்படை கட்டமைப்பில் இருந்தே வந்து மாற்றம் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறார். என்ன ஜி நடக்க போகிறது பாஜகவில்?
விஜய்க்கு ரொம்ப ஆசை, அவசரமா அத்தனை உண்மைகளையும் ரகசியங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று. உங்களுடைய நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு நான் ஒரு உண்மையை சொல்லிவிடுகிறேன். அண்ணாமலை சொன்ன ரகசியத்தை சொல்லிவிடுகிறேன், முன்கூட்டியே சொல்லிவிடுகிறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுடைய ஆட்டத்தை, அகம்பாவத்தை அடக்கி வெறும் பதிவேடுகளிலே மட்டும் லட்சக்கணக்கில் உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய அவர்களை எல்லாம் உண்மை இல்லை என்பதை மக்களுக்கு வெளிக்காட்டி உண்மையான உற்சாகமும் உத்வேகமும் உணர்ச்சியும் இருக்கக்கூடிய கட்சியாக பாஜக வளர்ந்து வருகிறது என்பதை காட்டி, அதனால் டிசம்பர் நவம்பரிலிருந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரும் எழுச்சி பாஜக கண் முன்னாலே செய்து காட்டப் போகிறது என்பதைத்தான் மறைமுகமாக குறிப்பிட்டிருக்கிறார்.
அரசு ஊழியர்கள் இனி வந்து ஆர் எஸ் எஸ் அமைப்பின் செயல்பாடுகள்ல வந்து பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வந்து ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இந்த இதற்கு வந்து தடை விதித்ததையும் இப்போது வந்து இல்ல நீங்க பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளிவந்து இருப்பதையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த அறுபதுகளிலே போடப்பட்ட தடை அநியாயமானது, அபாண்டமானது. ஏனென்றால் முதல்ல வந்து நடந்த சீன போர், அதற்கு பின்னால பாகிஸ்தான் போர், இரண்டு முறை போர். இந்த போர்க்காலங்களில நமது வீரர்களுக்கு எல்லையில சண்டை நடக்கின்ற தளத்துல கூலியாளர்கள் கூட போக மாட்டாங்க, அந்த குண்டுகளை சுமந்து கொண்டு, வெடிமருந்துகளை சுமந்து கொண்டு. அதே மாதிரி அந்த நம்முடைய போர் வீரர்களுக்கு உற்சாகம் ஊட்டுவதற்காக அவர்களுக்கு உணவுகளை கொண்டு செல்வதற்காக போக மாட்டாங்க. சிக்ஸ்டீஸ் அண்ட் செவன்டீஸ் சொல்றேன். அப்போது ஆர் எஸ் எஸ் காரன் தான் இந்த தேசத்தின் மீது பக்தி இருக்கிற காரணத்தால உயிரை பொருட்படுத்தாமல் அங்க நேரடியாக கொண்டு கொடுத்தான். அதற்கு ரெசிப்ரோகேஷனா நேரு அவர்கள் அறுபத்தி ஐந்து அந்த ரேஞ்சில் வந்து குடியரசு தினத்துல வந்து ஆர் எஸ் எஸ் அணிவகுப்பை பங்கு கொள்வதற்கு அனுமதித்தார். ஆனால் அது அப்படியே அப்ப போடப்பட்ட அந்த சட்டங்கள் எல்லாம், உத்தரவுகள் எல்லாம் ஆர்டர்ஸ், சட்டம் இல்லை ஆர்டர்ஸ், இன்டர் கவர்மெண்டல் ஆர்டர்ஸ், அந்த ஆர்டரை வந்து அப்படியே கிடப்புல போட்டு அதுக்கு அந்த சப்சிக்வெண்ட் அரசாங்கம், குறிப்பா இந்திரா காந்தி அரசாங்கம் நமக்கு எதிராக இருந்து, அப்புறம் ராஜீவ் எதிராக இருந்தாரு, அதுக்கப்புறம் காங்கிரசுடைய ஆட்சி, அதனால அப்படியே இதை போயிடுச்சு. ஆனால் ஆர் எஸ் எஸ் அமைப்பை சேர்ந்தவர்கள் அரசாங்கத்திலே மிக உன்னதமாக, உத்வேகமாக, உணர்ச்சியாக, ஈடுபாடோடு, அரசாங்கத்தில் ஈடுபாடோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் பல்வேறு தொழிலாளர் அமைப்புகள், பாரதிய மஸ்தூர் சங், அந்த மாதிரி அமைப்புகள்ல அவர்கள் ஈடுபட்டு அரசாங்கத்திலேயே அது வந்து அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பாக இருக்கிறது. அதனால இத்தனை நாளைக்கு வந்து அரசாங்கத்துக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் எந்த விதமான ஆஹ் இடைவெளியும் உண்மையிலேயே இல்லைதான். அதிகாரப்பூர்வமாக ஒரு பழைய உத்தரவை திருப்பி போட்டு வாபஸ் வாங்கி புதிய உத்தரவை இப்போது இந்த அரசாங்கம் போட்டிருக்கிறது. அது வரவேற்கத்தக்கது. ஆர் எஸ் எஸ் உடைய பங்களிப்பு அரசாங்கத்தில் இருக்குமானால் அரசாங்கம் நேர்மையாக, நியாயமாக, ஊழல் இன்றி செயல்படும், வேகமாக செயல்படும். ஆஹ் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் என்று சொல்லி நேரத்தை வீணடிக்காமல் செயல்படும். எனவே இந்த அரசாங்கத்தின் இந்த உத்தரவை நான் வரவேற்கிறேன். என்னை பொறுத்த மட்டும் இது தாமதமான உத்தரவு தான்.
திமுக அரசாங்கம் என்பது இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டு வருவதை போல் எல்லாரும் பேசிட்டு வருவாங்க. ஆனா திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி என்ன சொல்றாருன்னா, திராவிட ஆட்சியின் திராவிட மாடலின் முன்னோடி என்பது ராமர் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? திமுக அரசு என்பது ஆன்மீக அரசாக மாறிவிட்டதா?
சந்தர்ப்பவாத அரசு, சந்தர்ப்பவாத கட்சி திமுக. ஓங்கி அடிச்சிங்கன்னு வச்சுங்க, நீங்க என்ன சொல்லி கத்த சொல்றீங்களோ அப்படி கத்துவாங்க. அல்லான்னு கத்துவாங்க, இயேசுன்னு கத்துவாங்க, ராமர்னு கத்துவாங்க. அதனால திடீரென ஆன்மீக அரசாக மாறி திராவிட மாடல் தான் ஆஹ் ராமருடைய மாடல் என்று இவர்கள் சொல்லுவது ஆச்சரியப்படுவதற்கு எதுவுமே இல்லை. காரணம், இப்போது வந்து இந்த ஆன்மீக மாடல் மிக வேகமாக உயர்ந்து வருகிறது. காரணம், மக்கள் வந்து அந்த சிந்தனையில் அதிகமாக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுடைய புராதமான கோவில்கள் அதனுடைய சரித்திரம் முழுசா வெளியே தெரிய ஆரம்பிக்குது. அது எவ்வளவு புனிதமானது, புண்ணியமானது, பவித்திரமானது. அங்கே செல்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையிலே சொந்த மனம் எவ்வளவு தூரத்துக்கு அமைதி அடைகிறது, வலுப்பெறுகிறது. இறைவனுடைய அருள் காரணமாக நாம் எவ்வளவு தூரத்துக்கு விருத்தி அடைகிறோம், பலம் பெறுகிறோம், மனம் பலம் பெறுகிறது, குடும்பம் பலம் பெறுகிறது என்பதையெல்லாம் உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். நம்மளுடைய ரிஷிகள், முனிவர்கள், ஞானிகள், யோகிகள் வந்து கோவில்களை பற்றி சொன்னது, அதில் இருக்கக்கூடிய சக்தி, வைப்ரேஷன், பவர், அது வந்து அளப்பரியது. அதை உணர ஆரம்பித்திருக்கிறார்கள் மக்கள். அதனால அது வலுப்பெறுகிறது. மக்கள் வந்து இந்த மிக கடுமையான யுகம், இந்த கடுமையான நேரம், இது வந்து ப்ரெஷர், அலுவலகங்களில் ப்ரெஷர், வியாபாரத்துல ப்ரெஷர், குடும்பத்துல ப்ரெஷர். இந்த ப்ரெஷரை எல்லாம் நீக்குவதற்கு சைக்காலஜியில போய் கவுன்சிலிங் எல்லாம் பண்ண முடியாது. கோயில்களுக்கு போகும்போது நம்முடைய மத குருமார்களுடைய ஆன்மீக உரைகளை கேட்கின்ற போது இவைகள் வெளியேறுகிறார்கள். இவையெல்லாம் நடக்கின்ற காரணத்தினால், இவைகளெல்லாம் பலம் பெற்றிருக்கிற காரணத்தினால திமுகவினுடைய இந்த பழைய சித்தாந்தங்கள், போலி சித்தாந்தங்கள் எல்லாம் பலவீனம் அடைந்து வருகிறது, மக்களால் நிராகரிக்கப்பட்டு வருகிறது. அதனால என்ன, ஒரே போர்டு போட்டுடலாம், அதான் இது, அந்த மாடல் தான் இந்த மாடல் அப்படின்னு சொல்லிட்டா எல்லாரும் நம்பிடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காரு. அதனால அந்த கற்பனையிலேயே அவர் இருந்துகிட்டு இருக்கட்டும். ஆஹ் மக்கள் அதை நம்ப மாட்டார்கள். ஆனாலும் கூட இந்துத்துவா வளர்ந்து வருகின்ற காரணத்தினால ஏற்பட்ட அதிர்ச்சி பயத்துல சொல்லுகின்ற உளறல் தான் அந்த மாடல் இந்த மாடல் என்பது.
திமுகவின் துணை முதல்வராக வரப்போகிற உதயநிதி அவர்கள் வந்து சொல்கிறார், பொய்யை மட்டுமே பேசி அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சி பாஜக அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இதை நீங்க எப்படி
ஒரே ஒரு மூணு எழுத்தை மட்டும் பார்த்தீங்க, பாஜகவுக்கு பதிலாக திமுகன்னு போட்டு பொய்யை மட்டுமே பேசி இதுவரை அரசியல் செய்து கொண்டிருக்கிற கட்சி திமுக மட்டுமே. இதுவரை அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனுடைய அத்தனை சரித்திரங்களும் எல்லாம் எவ்ரி திங் is available. பார்த்தீங்கன்னா பொய்யை தான் சொல்லியிருப்பாங்க. பொய், புரட்டு, புனை சுருட்டு, ஏமாற்று வேலை, பித்தலாட்டம், இவைகளுடைய மொத்த உருவம் திமுக. அதை வந்து ஒரே லைன்ல அவரால் சொல்ல முடியாது. அதனால அந்த குற்றச்சாட்டை பாஜக மீது போட முயற்சி செய்து அவர் தோற்று போயிருக்கிறார். முழுக்க முழுக்க பொய்யினுடைய உரைகள், உறைவிடம், பிறப்பிடம், ஆரிஜின் திமுக தான், திமுக மட்டுமே.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய், நன்றி நாரதர் மீடியாவுடைய உணர்வாளர்களுக்கு.